இந்தியா ஏழைகள் இல்லாமல் இருக்க வேண்டும். வறுமையில்லா நாடாக வளர வேண்டும். படிப்பறிவில்லா மனிதர்களாக இல்லாமல் பகுத்தறிவு பெற்ற மனிதர்களாக இருக்க வேண்டும். நமது தேசம் உலகை ஆளும் வல்லரசு நாடாக திகழ வேண்டும். போதை பழக்கம் போன்ற பழக்கங்களுக்கு அடிமையாகாமல் நம் இந்தியர்கள் இருக்க வேண்டும். உணவிற்காக பிற நாடுகளிடம் கையேந்தாத நாடாக நம் இந்தியா திகழ வேண்டும். நமது இந்தியர்கள் அனைத்து துறைகளிலும் சாதிக்க வேண்டும் என ஆசைப்படுகிறேன். நம் நாட்டிற்காக அரும்பாடுபட்டு சுதந்திரம் பெற்று தந்த நம் தேச தலைவர்கள் போல் அனைவரும் தேசப்பற்றுடன் இருக்க வேண்டும் என ஆசைப்படுகிறேன். ஜாதி, மதம் போன்ற வேறுபாடுகள் இல்லாமல் அனைவரும் சமம் என்ற சமுதாயம் உருவாக வேண்டும் என ஆசைப்படுகிறேன். நாளைய இந்தியா இளைஞராகிய நம் கையில் என கூறி விடைபெறுகிறேன். நன்றி.